வணக்கம். வந்திருந்த வாழ்த்த வந்திருக்கிற அவ்வளோ பேருக்கும் நன்றி. மேடையில் அமர்ந்திருக்கிற எல்லாருக்குமே, எல்லார் பேரையும் சொல்லிட்டு இருக்க முடியாது, பட் எல்லாருக்குமே நன்றி. இந்த படத்தை இப்போ ரீமேக் பண்ணலாம்னு பார்த்தம்போது நான் அந்த படத்தை நான் பண்ணட்டுமான்னு சொல்லி ரொம்ப விரும்பி கேட்டேன். சரி, அப்போ அதே டைரக்டரே இருக்கட்டும் சொல்லி பத்மகுமாரை ஃபிக்ஸ் பண்ணது. அவர் டைரக்டரை கூப்பிட்டு சொன்னேன், இந்த மாதிரி மலையாள படம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது சார், ஆனாலும் அங்கே உங்களுக்கு ஒரு சில சங்கடங்கள் இருந்திருக்கும், பட்ஜெட்டு அது இதுன்னு சொல்லிட்டு, அப்படி அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க, அங்கே விட்ட விஷயங்களை நீங்கள் இங்கே கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணிக்கிங்கன்னா அவர் ரொம்ப நல்லாவே ஃபைன் டியூன் பண்ணிட்டார். அதை விட இது நல்லா இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஜிவியோட இசையும் யுவபாரதியோட பாடல் வரிகளும் மிகப்பெரிய பக்கபலமாக இருந்துச்சு. அந்த Madhu Shalini பூர்ணாவுக்கு என்னோட நன்றி. ஏன்னா இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துலாம் வந்து இப்போ அதை கேட்டு ஒருத்தர் அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க இவங்க என்ன பண்ணுறாங்க அந்த மாதிரிலாம் எதுவும் கேள்வி கேட்காம படத்தை பார்த்துட்டு நாங்கள் இதை பண்ணுறோன்னு சொன்னதுக்காக வந்து பேசின எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. படம் பொதுவாக படம் எடுத்துட்டு படம் பார்க்குறம்போது சரியா இல்லைன்னா சரி இந்த படத்தில் பேர் போடாதீங்க, என் பேரும் வேணாம் பேனர் பேரும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிடுவேன். ஆனால் இந்த படத்தை முழுசாக பார்த்ததுக்கப்புறம் போடுங்க நல்லா தான் இருக்குது படம் அப்படின்னு நானே போட சொன்னேன். சுரேஷை பொறுத்தளவுக்கு ஒரு உருப்படியாக ஒரு படம் பண்ணிட்டான் இந்த படத்தில். ஸோ இனிமேல் இவன் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சும்மா ஏதாவது கோமளித்தனங்கள் அடுத்தடுத்த படங்கள் பண்ணிகிட்டு இருந்தாக்க ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த படத்தில் ஒரு மரியாதை கிடைக்கும், அந்த மரியாதையை காப்பாற்றிக்கிற வேண்டியது அவனோட மிகப்பெரிய சேலஞ்சான ஒரு விஷயம். என்ன சொல்கிறது, வேறு வந்து விசில் அடிக்கிறதுக்காகவே கூப்பிட்டு வந்திருக்கான்ல, ராம்நாடு தானே? சரி, சந்தோஷமாக போயிட்டு வாங்க ஊருக்கு, ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்க. படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் படத்தில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி பேசுங்க. நன்றி, வணக்கம்.